உண்ணாமலையார் உண்ணாமலைமே என்று ஜோதி ஸ்தலம் என்று வைத்து ஜோதிக்கு பிரமாதமாக அணுதைவனுடைய கணக்கு என்ன இருக்கு? உன் முன்னோர்கள் செய்த கர்மம், பாவம், சாபத்தை போக்குவது தருமம் என்ற ஒன்று. அதை தவிர வேற மருந்து கிடையாது. இந்த ஏன் நீ பக்தி பாட்டு கேட்கலையா, ஒண்ணும் பேசலையா? இந்த கிரிவலம் சுத்தும் போது கூட ஒரு அமைதியை, ஒரு மன கட்டுப்பாடை கடைபிடிக்காத நீ கிரிவலம் சுத்த அத்தனை உயிரும் அந்த ஆண்டவன் பெற்ற உயிரே. இதிலே மனிதன் உயிர், அதிலே இந்த மனிதன் வீதிக்கு வருகிறான். நாய்களும் வீதிக்கு வருது, மனுஷனும் தான் வீதிக்கு வாரான். வீதிக்கு வந்த பின்னும் தான் பெற்ற பிள்ளைக்கு அறுசுவை உணவும் கொடுத்து தர்மமாக அந்த காசை கொடுக்க வைத்து இந்த மனித இனத்துக்கு இறைவன் சொல்லியிருப்பது என்ன? வீதிக்கு வந்தபின் அவன் துறவியாகிறான். பல சூழ்நிலையிலே எல்லோரும் நல்லோராய் வாழ வேண்டும், எல்லோரும் நல்லோராய் வாழ வேண்டும். மனித தர்மம் அப்பந்தான் பிறக்கும், இல்லைன்னா ஒரு நாளும் பிறக்காது. பிறக்கும் குழந்தை சிரிக்கும் முதல் சிரிப்பு முதல் ஜெய் அண்ணாமலையார் ஜெய், ஜெய் உண்ணாமலை அம்மன் ஜெய். அருள் புரியும் ஆண்டவனுக்கு கோடான கோடி நன்றி. அதாவதுமா, இந்த உலகத்துல வந்து நிறைய ஆலயங்கள் இருக்கு. நிறைய
ஆலயங்கள் இருக்கு.
உலகெங்கும் ஒன்றல்ல, இரண்டல்ல, மூன்றல்ல, நான்கல்ல, கோடி கணக்குல இருக்க ஆலயங்கள். இந்த ஆலயங்கள்ல சில ஆலயங்கள் வந்து ஆதியிலே ஆண்டவனால் உருவாக்கப்பட்டது, அதற்கென்று உருவாக்கப்பட்ட பூத கரணங்கள் என்று சொல்றாங்க இல்லையா? அந்த இதிலே இந்த மனித பிறப்புக்கு இறை வழிபாடு வேண்டும், இந்த மனித இனம் பக்குவப்பட வேண்டும், நல்ல குணத்தோடும் நல்ல உடல் நலத்தோடும் இந்த மனிதன் வாழ வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஆலய வழிபாடு. மாதா பிதா குரு தெய்வம், தாயில் சிறந்தது ஒரு கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆலயம் தொழுவது உன் உடலுக்கும் உள்ளத்துக்கும் நன்று. மறிந்த உலகத்திலே பல ஆலயங்கள் இருந்தாலும் இப்ப நம்ம ஏரியாவில் எடுத்துட்டீங்கன்னா நம்ம தமிழ்நாடு பக்கத்துல ஆந்திரா அப்படிங்கிற ரெண்டு இடம் இருக்கு. திருப்பதி, திருப்பதி வெங்கடாசலபதி சாமி என்ன சொல்றோம்? பெருமாள் சாமி, பாலாஜி, ஏழுமலையான் அப்படின்னு பல நாமத்துல கும்பிடுதோம். அது ஒரு சிலை, அது ஒரு வடிவ அமைப்பு.
பணக்கார சாமி. ஆனா அங்கே என்ன நடக்கு? அது மாதிரி இங்க Tiruvannamalai, இது அருட்பெரும் ஜோதி ஸ்தலம். அண்ணாமலையார் உண்ணாமலைமே என்று ஜோதி ஸ்தலம் என்று வைத்து ஜோதிக்கு பிரமாதமாக அனுதினமும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் சூரிய பகவானுக்கும் அன்னை பௌர்ணமி தாய் மாதம் மாதம் பௌர்ணமி, ஆண்டுக்கு ஒரு முறை சித்ரா பௌர்ணமி என்று இந்த ஜோதி ஸ்தலத்திலே ஒரு தலைமை ஸ்தலமாக இந்த ஸ்தலம் இருக்கு. இந்த ஸ்தலத்திலே இருந்து இந்த மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய அந்த இறை வைப்ரேஷன், அந்த ஆற்றல் கிடைக்குதுங்கிறாங்களா, அது உண்மையா பொய்யானா? உண்மை. ஆலயங்கள் பல இருந்தாலும் திருப்பதின்னு ஒரு கோயில் இருக்கு. அங்க போய் என்ன செய்கிறோம்? இறைவனுக்கு மயிரை கொடுக்கிறோம். எதை கொடுக்கிறோம்?
மயிரை கொடுக்கிறோம்.
மயிர், மயிர், மயிரை. இந்த மயிரை கொடுத்து விட்டு அங்கே இன்னும் குபேரனுக்கு கூட பெருமாள் கரத்தை அடைக்கலப்பா, போடுங்கப்பா, கோடி கோடியான உண்டியல போட்டுக்கிட்டு இருக்கோம். அங்கே ஒரு சாது சன்னியாசி, ஒரு பிச்சைக்காரனுக்கு ஒத்த ரூபா போடுறதுக்கு அங்க இடம் இருக்கா? கருமத்தை விதைக்க இடம் இருக்கா? பெருமாள் சுவாமி பெரிய பணக்காரன். இறைவனுடைய கணக்கு என்ன இருக்கு? உன் முன்னோர்கள் செய்த கர்மம், பாவம், சாபத்தை போக்குவது தருமம் என்ற ஒன்று. அதை தவிர வேற மருந்து கிடையாது. இந்த திருப்பதியிலே இந்த தருமத்தை கொடுக்க மயிரளவு கூட இடம் கிடையாது. அங்க மயிருக்கு தான் வேலை. அடுத்தால பரிகாரங்கிற பேரை பல பேரை பணத்தை தான் சுருட்டிக்கிட்டு இருக்கான ஒழிய, அங்கே இந்த மனிதனுக்கு நிவர்த்தி, பாவ புண்ணிய நிவர்த்தி பெறதுக்கு அங்க இடமே இல்லை. எங்க திருப்பதியில கிடையாது. ஆனா இந்த Tiruvannamalai புனித பூமியிலே அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் லிங்க பவர்ங்காங்க. லிங்கம்னா என்ன? இந்த உலகம். இந்த உலகத்தை தான் லிங்கம்ங்கிறோம். அதன் அடையாளமாத்தான் லிங்க அடையாளமாக வச்சு இந்த உலகத்தை வணங்குகிறோம். அப்ப அந்த லிங்கத்தில் இருந்து வரக்கூடிய பவர், லிங்க power, God is power, சூரியன், மெய்ஞான ஒளி இந்த ஆலயத்திலே வரும் சுத்தும் போது இது தலைமை ஸ்தாயி அவர்கள் மேலே வைப்ரேஷன் ஆகிறது. அவர்கள் சுற்ற சுற்ற பல ஆண்டுகளாகும். சீக்கிரத்துல புரிஞ்சு கொள்ள முடியுமா? அது மாதிரி மனப்பக்குவத்திலேயே எனக்கு கிரிவலம் சுத்திக்கிட்டு இருக்கான். பாட்டை கேட்கறதுலையும் இதை கேட்கறதுலையும் அடுத்தவங்களை டிஸ்டர்ப் பண்றது. ஏ, பாட்டு கேட்கணும், உன் காத்துல சொருவி விட வேண்டியதானே ஐயா? அடுத்தவனை ஏன் டிஸ்டர்ப் பண்ற? ஏன் நீ பக்தி பாட்டு கேட்கலையா? ஒண்ணும் பேசலையா? இந்த கிரிவலம் சுத்தும் போது கூட ஒரு அமைதியை, ஒரு மன கட்டுப்பாடை கடைபிடிக்காத நீ கிரிவலம் சுத்தி எதுக்கு? என்ன மயித்துக்கு? நீ சுத்தவே வேண்டாமே.
இந்த பூமி அதே மாதிரி ஞானிகள், சித்தர்கள், மகான், அவன் எந்த நாட்டுல இருந்தாலும் சரி, அவன் எந்த ஊர்ல கிராமத்துல பட்டி தொட்டியில இருந்தாலும் சரி, அவனையும் இங்கே அழைத்து ஞானத்தை வளர்க்கும் இந்த பயிராக இருக்கும் இந்த பூமியிலே அவன் பக்குவப்படுகிறான். பக்குவப்பட்டு மற்றவர்களுக்கு பேசுகிறான், உபதேசிக்கிறான். அப்ப இந்த பூமி என்ன பூமி? அது மட்டுமா? வீட்டை விட்டு வீதிக்கு வந்து வெளியிலே வந்து நான் எங்கே செல்வேன், ஏது செல்வேன் என்று தவியாக தவித்துக் கொண்டிருக்கும் இந்த மனித பிறப்பிலே பிறந்த இந்த மானிட பிறப்புக்கு, இந்த மனித இனத்துக்கு எல்லாமே இறைவன் பெற்ற உயிர் தான். எல்லாமே இந்த மண்ணில் பிறக்கும் மண்புணிலிருந்து அத்தனை உயிரும் அந்த ஆண்டவன் பெற்ற உயிரே. இதிலே மனிதன் உயிர், அதிலே இந்த மனிதன் வீதிக்கு வருகிறான். நாய்களும் வீதிக்கு வருது, மனுஷனும் தான் வீதிக்கு வாரான். வீதிக்கு வந்த பின்னும் தான் பெற்ற பிள்ளைக்கு அறுசுவை உணவும் கொடுத்து தர்மமாக அந்த காசை கொடுக்க வைத்து இங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு முன்னோர்கள் செய்த கர்மம், பாவம், சாபத்தை போக்கி அவர்களுக்கு தருமத்தை வளர்த்து ஞானத்தை பிறக்கச் செய்யும் ஒரு அற்புத பூமி
Tiruvannamalai.
<laughs> அறிய முடியாது, நம்மளை அறிய விடாது நம்ம மனப்பேய். என்ன பேய் அறிய விடாது? மனப்பேய், மாயை என்னும் மனப்பேய் அதையெல்லாம் அறிய முடியாது. அப்ப தர்மத்தை விதைத்து கர்மத்தை, பாவம், சாபத்தை போக்கி, அதெல்லாம் போக்குன பிறகு தர்மம் வளருது.
வளருது.
தர்மத்தை வளர்த்த பின் ஞானம் பிறக்குது ஐயா உன் குடும்பத்துல, ஞான குழந்தை பிறக்குது ஐயா. அங்கே ஊனத்துக்கு இடம் இல்லை ஐயா. அதை போக்கும் அருள் பாவிக்கும் ஒரு ஆனந்த ஞான பூமி, அற்புதமான பூமி. அதே மாதிரி வீட்டை விட்டு வீதிக்கு வந்த இந்த மனித இனத்துக்கு இறைவன் சொல்லியிருப்பது என்ன? வீதிக்கு வந்தபின் அவன் துறவியாகிறான். பல சூழ்நிலையிலே பல அவன் தலை விதி, அவனும் வீதிக்கு வரணும்னு இருக்கு. இப்ப நான் எப்படி வந்தேன்? என் தலை விதி. மயிரளவுட நான் நினைத்து பார்க்கவில்லை. நினைத்து வருந்துகிறேன். ஏன் ஏன் ஏன்
ஏன் வந்தோன்னு வருந்துறீங்களா?
பின்ன தேவையா? வீதிக்கு வர்றவன் பாவி, அதுல நானும் ஒரு பாவி. நான் என்ன சாமியா?
பாவிகள். இன்றைக்கு பாவிகளை பெருக்கிக் கொண்டு இந்த அரசியல்வாதிகள் நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். பாவங்கள் பெருகிக் கொண்டிருக்கிறது நாட்டிலே, தீர்க்கவில்லை. தீமைகள் ஒழிக்க வேண்டும். பாவிகள் அழிக்கப்பட வேண்டும். எல்லோரும் நல்லோராய் வாழ வேண்டும். எல்லோரும் நல்லோராய் வாழ வேண்டும். மனித தர்மம் அப்பந்தான் பிறக்கும், இல்லைன்னா ஒரு நாளும் பிறக்காது. பிறக்கும் குழந்தை சிரிக்கும் முதல் சிரிப்பு முதல் இந்த மண்ணில் அடக்கமாகும் முன் சிரிக்கும் சிரிப்பு ஆனந்த சிரிப்பாக இருக்க வேண்டும் இந்த நாட்டுல, இந்த ஆன்மீக பூமியில. அப்படி இருக்கிற எந்த அரசு ஆட்சி செய்தோ அதுதான் நல்லாட்சி. அதுதான் எல்லோர் சிரிப்பிலும் இறைவனை காண வேண்டும்.
நல்லாட்சி.
என்ன இன்னைக்கு சிரிக்க வேண்டும், ஆன்மீகம் மலர வேண்டும், உண்மையான பக்தி மலர வேண்டும். அதுபோல இந்த புனித பூமிக்கு வர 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 மலையை சுற்ற சுற்ற கொஞ்சம் கொஞ்சமாக மாத்த, உடனே மாத்திடுவாரா? இது என்ன தோசையா பிரட்டி போட, உன் மனம் பக்குவம் பெறணும். நீ பக்குவம் பெறக்கூடிய அளவுல இன்னும் கிரிவலம் வரல. ஏதோ டைம் பாஸுக்கு வந்துட்டு எல்லாரும் போறாங்களே, நம்மளும் ஒரு ரவுண்டு சுத்திட்டு வந்துருவோமே அப்படிங்கிற ஒரு தன்மையில தான் அங்க வார ஒழிய முழுமையான இறை பக்தி ஞானத்தோடு வரவில்லை. இறைவனை உள்ளத்தில் பூஜிக்க வேண்டும், உயிர்களை நேசிக்க வேண்டும். இந்த மண்ணிலே மனிதனாக பிறப்பவன் மனித தர்மத்தோடு வாழ வேண்டும். மனித இனத்திலே பிறந்து வளர்ந்து வாழ்ந்து மனிதனுக்கு மனிதன் எவன் உதவி செய்கிறானோ, அன்பு காட்டுகிறானோ, அவனே ஒரு மனிதன். வளர்ந்து வாழ்வமாகி மனித இனத்துக்கு எவன் எவன் தீங்கு செய்கிறானோ அத்தனை பேரும் பாவிகள். அவனை அழிக்க வேண்டும். அவன்தான் அரக்கன், அவன்தான் அசுரன்.
Maignana siddhar kudil YouTube channel அன்பர்களே, நீங்க பார்த்த இந்த video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.